ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் கதைக்களம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை என்னன்னா The Last Leaf. இது ஒரு அமெரிக்க சிறுகதை எழுத்தாளர் ஓ ஹென்ரியோட அழகிய படைப்பு. வாங்க கதைக்கு போகலாம். ஒரு ஊர்ல ரெண்டு தோழிகள் இருந்தாங்க. ஒருத்தரோட பேரு ஜான்சி, அப்புறம் இன்னொருத்தரோட பேரு சூ. ஒரு நவம்பர் மாத பனிப்பொழிவு காலத்துல அந்த ஊர் மிகவும் கடும் குளிரால நிறைய பேருக்கு நிமோனியான்ற சுவாச தொற்று நோய் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்தும் போயிட்டு இருந்தாங்க. அந்த ஊர் மிக கடுமையான நெருக்கடியான சூழ்நிலையை சந்திச்சுட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில டாக்டர் வந்து ஜான்சியை சோதனை பண்ணிட்டு சூ கிட்ட தனியா சொல்றாங்க, இனி ஜான்சியை காப்பாத்த மருத்துவத்தால முடியாது, ஆனா அவ நம்பிக்கையை அதிகப்படுத்து, நேர்மறையா சிந்திக்க வச்சா அவளை மரணத்திலிருந்து காப்பாத்திடலாம் அப்படின்னு டாக்டர் சூ கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டுறாங்க. அப்போ அங்க இலையுதிர் காலங்கிறதுனால அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஈவி ஒயின் மரத்தை ஜான்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அந்த மரத்துல இருந்து ஒவ்வொரு இலையா வளர்ந்துட்டு இருக்கு. கடைசியா சில இலைகள் மட்டும் மிச்சம் இருக்கு. உடனே ஜான்சி ஜூவை கூப்பிட்டு காட்டுறா, இங்க பாரு இந்த இலைகளை, இந்த மரத்துல எல்லா இலையும் உதிர்ந்து கீழே விழும்போது நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு ஜான்சி சொல்றா. இதை கேட்ட சூ, அப்படியெல்லாம் பேசாத ஜான்சி, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது நம்புன்னு சொல்லி அவளுக்கு ஆறுதல் சொல்லி படுக்க வைக்கிறா. உடனே ஜூ அவங்க வீட்டுக்கு கீழ் வீட்டில் இருக்கிற பிராமன் அப்படின்ற ஓவிய கலைஞரை கூப்பிட்டு எப்படியாவது ஜான்சியை காப்பாத்த உதவி பண்ணுங்கன்னு சொல்றா. அந்த நேரம் மரத்துல ஒரே ஒரு கடைசி இலை மட்டும்தான் இருந்துச்சு. அதனால இவங்க ஒரு முடிவு பண்ணி அந்த இலையை விழாம எப்படி பார்த்துக்கணும்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு பதிலா அதே மாதிரி ஒரு இலையை வரைஞ்சு மரத்துல ஒட்டி வச்சுட்டா கண்டிப்பா விழாதுன்னு சொல்லி அப்படியே செஞ்சும் வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில சரியான புயல் காத்து வீசுது. ஜான்சியும் அந்த மரத்தையே பார்த்துட்டு இருக்கா. ஆனா அந்த இலை விழுற மாதிரியே இல்லை. கடைசி வரைக்கும் அந்த இலை விழவே இல்லை. உடனே ஜான்சி சூவை கூப்பிட்டு இதை காட்டுறா. பாரு சூ, இந்த இலைக்கு இருக்கிற தன்னம்பிக்கை கூட எனக்கு இல்லாம போயிருச்சே, அதனால நானும் இனி மரணத்தை பத்தி வருத்தப்படாம கண்டிப்பா வாழ்வேன்னு தைரியமா சொல்றா. இதை கேட்ட சூக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நேரம் பார்த்து டாக்டர் அங்க வர, சூ உன் வாழ்க்கையை மீட்க பிராமினும் சூவும் சேர்ந்து செஞ்ச கடைசி இலை பத்தி சொல்றாரு. அதே சமயம் இந்த இலையை செஞ்சு ஜான்சியை காப்பாத்தின பிராமின் இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட ஜான்சியும் சூவும் கண் கலங்கி நிற்கிறாங்க.
இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்பிக்கை இருந்தால் மரணத்தை கூட ஜெயிக்க முடியும். ஒருத்தரோட உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரை கொடுக்கறவங்களோட புகழ் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். ஸோ உங்களுக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். பாய்.